ஓம் நமச்சிவாய. சிவதாண்டவ ஸ்தோத்ரம். ராவணன் இயற்றி துதித்த இந்த பாடலின் மூலம் ராவணன் எப்பேற்பட்ட ஞானவான் என்பது புலனாகும். ராமநாடகம், ராவணவதம் யாவும் நமக்காக, நம் படிப்பினைக்காக என்பதும் புலனாகும். ராவணன் கர்ம வினையின் பார்ப்பட்டு அழிந்து வரும் மனித பிறப்பன்று, இறைவனால் அவதார நோக்கத்திற்கான படைப்பு என்றும் நினைக்கத் தோன்றும். சிவதாண்டவ ஸ்தோத்ரம். சுருண்ட காடடர் சடை படர் நதி விரைந்துமே விழுந்திடும் விதம் தனில் புனித்துமே பணிந்திடும் பெருத்த பாம்பவன் கழுத்திலாரமாயிருந்திடும் உடுக்கையில் எழுந்த டம் டமார டம் டமாரமும் எடுத்த காலிரண்டு மம்பலத்தில் ஆடும் தாண்டவம் இடர்பொடி தடித்து மங்களம் தனை தரும் சிவன் நடம்தனில் மனம் லயித்திடும் குதூகலம் பெறும். எழுந்த கங்கை நீரலை விழுந்து மங்கு வரிசையாய் அதிர்ந்தவை கிணர் என சடைதனில் நகர்கையில் நுதல் தனில் சுழல் தழல் தரும் ஒளி பிழம்பினில் சிரத்தினில் திகழ்மணி பிறை மதி ஜொலிக்கையில் வரம் தரும் அவன் எவன் சிவன் தவன் அவன் சிவன் கரம் தொழும் விதம் எழும் எழில் தனில் பெரும் சுகம் தனை தினம் விழை மனம் எனக்குமே இருந்திடும். அண்டம் கொண்ட உயிர்கள் தங்கும் சுத்த சித்த மானவன் கொண்ட துணை மலையவளின் மனம் மகிழும் நாயகன் அடங்கிடாத துன்பம் அன்பினால் அடக்கு வானிவன் இடைவிடாமல் அங்குமிங்குமெங்குமே நிறைபவன் தடைப்படாமலென்றும் எந்த நெஞ்சினிலே உறைபவன் நடந்திடவே எதுவும் அணுவும் அசைந்திடவே காரணன் உடைந்திடாத வண்ணம் நெஞ்சில் துஞ்சுகின்ற ஓர் சிவன். உடம்பினில் உயிர்தனில் படும் அவன் புவன் சிவன் சிரம்தனில் கரும் சிவப்பினில் படம் எடுத்திடும் சரம் எனப்படும் விதம் கழுத்தினின்று ஆடிடும் படம் பிரதிபலித்திடும் புறம் எரித்த ஜோதியும் தகத்தகக்குமான வானை தோலிலான ஆடையும் பார்த்து நான் களிப்புறப் பிறந்ததிங்கு அற்புதம் சேர்ந்து நான் மனம் தொழக் கிடைப்பதே குதூகலம். பிறை நுதல் தனில் மணி எனத் திகழ்ந்தொளிர்ந்திடும் சடை தனை முடித்திடக் கயிறுமான பாம்பொடும் விடைதனில் மிளிர்ந்திடும் அவன் பதம் தனில் பணிந்திடும் கட உளர்களின் தனைப்படும் மணம் எழும் மலர்தனில் எழும் பொடி படிந்துமே கருத்திடும் மலர்ந்திடும் மலர் எனப்படும் விதம் அவன் பதம் துலங்கிடும் செழிப்பினை சதம் தரும் சதாசிவம்.
பிறை நுதல் எழும் கனல் தனில் மதன் எரித்தவன் விரை முனி ஜனங்களும் உயர் உரைத் தலைவரும் தரைதனில் சிரம்படத் தொழும் உயர் சிவன் இவன் நுரைத்தவெண் பிறைமதி நுதல் தனில் தரித்தவன் திறந்தகண் ஒளிர்வதில் மனம் தனை கவர்ந்தவன் விரிந்திடும் சடைமுடி தனை நினைப்பவன் தனை சிறந்திடும் விதம் பெறும் சித்தனாக்கு மத்தனாம். மூன்று கண்ணின் ஓர் சிவன் முக்கண் ஜோதி ஒளியவன் சென்று மீண்டும் மீண்டும் நான் கண்டு நோக்கும் ஆர்வலன் முயன்று யாரும் வென்றிடாத வண்ணமுள்ள மன்மதன் கனன்று தீ தகிக்குமாறு கொன்று தீர்த்த ஓர் சிவன் சென்றுமே களித்தவன் அழைத்து வந்த பார்வதி முலை நுனி தனில் இடும் கவின் மிகு திகழ்கலை இணை இலா விதத்தினில் திறம்படப் படைத்தவன். மேலும் கீழுமான வண்டம் தன்னை யாளுகின்றவன் கல்லும் மண்ணும் சூழும் உயிரும் தாங்கி நின்று காப்பவன் தெளிந்த தூய வெண்மதி நுதல் தனில் தரிப்பவன் சிவப்பிலான தோலிலான துகிலினிற் சிவந்தவன் விழித்திடாதிருந்திருக்கும் ஏக வண்ணவான் கருப்புமாய் அழிந்திடாதிருக்கு வண்ணம் கொண்ட சென்னி விடமுமாய் அட அமைந்திடாதிருந்து வீழும் கங்கை கொண்ட சடையனாம். கழுத்திலாடுகின்ற நீல நன்றலர்ந்த தாமரை சுழன்று மாடு மேலுலகாய் தோன்றுகின்றதே நிறை எழில் மதன் அழித்து முப்புறம் அழித்து மாசுரு கெடும்மதி அரக்கனந்தகந்தனை அழித்துவல் மதம்பிடி கஜம் தனை அழித்து பல் பிறப்பரு சிதம்பரம் தனை துதிப்பவர் மனம் சுடர் பெறும் யமந்தனை அடக்கு நல் சிவன் பதம் தினம் தொழு. கடம்பினில் எழும் மலர் தரும் இனிப்பினில் எழும் கவர்ச்சியில் வரும் பெரும் பூச்சிகள் இடைப்படும் மகிழ்ச்சியில் விடைதனில் உறும் சிவம் பதம்தனை நினைத்துமே வணங்குவேன் மனத்தினின்று மேத்துவேன் பவம் தனை களைபவன் யமந்தனை கடந்தவன் சிவன் தனை நினைத்தவன் சிறப்பினை அடைந்தவன் சிவன் பதம் நினைத்துமே மனம் மகிழ்படுத்துவேன். தவித்திடப் பகைவரை அழித்துமே கழித்திட திமித்தக திமித்தக தெரித்துமே ஒலித்திட அதற்கெனக் கழித்துமே சிவன் நடம் புரிந்திட நுதற்படும் திறந்த கண் தனிற்படும் சிவந்ததி கழுத்தினில் சுருண்டுமே நெளிந்த பாம்பு நாசியின் தொடர்ந்திடும் விதம் தனில் சீறி வீசு காற்றினில் படர்ந்துமே நெளிந்துமே தெரிந்திருக்கும் வானிலே. வென்றிடாத அரசனும் தின்றிடாத ஏழையும் கன்று மேயும் புல்லும் நன்கு மலருகின்ற கமலமும் சென்றிருக்கும் நண்பரும் கொன்றுருத்தும் பகைவரும் நன்கு ஒளிரும் வைரமும் குவித்த மேட்டு குப்பையும் நஞ்சு கொண்ட சர்ப்பமும் நெஞ்சுகந்த மாலையும் துஞ்சுகின்ற உயிர்கள் தன்னின் வேறு வேறு வழிகளும் ஒன்று என்றிருக்கும் சிவனை என்று நானும் போற்றுவேன்.
குன்று நின்ற மங்கலன் சென்று மேத்த ஓர்கலன் என்றுமென் பவங்களை போக்குகின்ற வந்தனை சென்று மந்த கங்கை பாய் வெற்றிடத்திருந்து மென் சிரத்திலன் கரம் எடுத்து கூப்பி நின்று போற்றியே புறம் எரித்த கண்ணுதற் பிறை தரும் கவிந்தனில் பவம் அழித்து போக்கியன் சிதந்தனில் சிவம் சிவம் என்று நானும் ஓதுவேன் என் மனத்தில் ஏத்துவேன். சிறந்த இந்த தோத்திரம் வழங்குகின்ற தேவரம் மறந்திடாது மாற்றிடாது பெற்ற தூய நெஞ்சுரம் தனில் நினைப்பவர் மனம் தனை சிவம் அடைந்திடும். இதை நினைப்பவர் பவம் கணம் தனில் மறைந்திடும். பக்தி கொண்ட சித்த சுத்தம் தந்திருக்கும் சுத்த சத்துவம் கத்தி போன்ற பாவம் போக்கும் புத்தி தன்னில் வந்து நிற்கும் சத்தியத்தின் தந்தை நல்கும் நித்தியத்தின் முக்தியாகும். சிறந்தவானின் ஆதவன் மறைந்து சென்ற போதிலும் சிரம் தனில் சிவன் பதம் தனை நினைத்து பூஜையில் வரம் பெறும் அருள் பெறும் சிறந்த அந்த பக்தரின் மனம் தனில் சிவன் நடம் கொடுக்கும் இந்த தோத்திரம் பெரும் பொருள் தரும் திருமகள் அருள் தரும் ரதம் கஜங்களும் நிறைகளும் உரத்திலோடும் பரிகளும் விரைந்துமே அளித்திடும் நிலைத்துமே இருந்திடும். சிவதாண்டவ ஸ்தோத்ரம் நிறைவு பெற்றது. ஓம் நம சிவாய.